அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த ஓஹெச் இஸ்லாம் சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் இன்றும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்புக்குரியவர்களே, இந்த உலக வாழ்க்கை யாருக்கும் நிரந்தரமானதல்ல. இந்த உலகத்தில் வாழ்வதற்கு அடிப்படை தேவைகள் எவை உண்டோ அவைகளெல்லாம் நம்மிடத்திலே இருந்தால் போதுமானது. ஆடம்பரத்தை நோக்கி ஓடியவர்கள் வாழ்க்கை முழுக்க ஓடிக்கொண்டேதான் இருப்பார்கள். ஆசைக்கு எல்லைகள் ஏது? ஆசைகளை மனிதன் வளர்த்து கொண்டே போனால் மனதுக்குள்ளே நிம்மதி வரவே வராது. இருக்கின்றவற்றை கொண்டு திருப்தியோடு வாழ்வதற்கு நாம் பழகி கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் மூன்றாவது அத்தியாயத்தின் நூத்தி எண்பத்தி ஐந்தாவது வசனத்தில் கூறுகிறான், ஒமல் ஹயாத்து துன்யா இல்லா மதாஉல் குரூர். இந்த உலக வாழ்க்கை என்பது ஏமாற்றுகின்ற செல்வங்கள். அறிவாளி தான் கைவிடப்படுவதற்கு முன்னரே இந்த உலகத்தை கைவிட்டு விடுவான். இந்த உலகம் ஒரு நாளைக்கு நம்மளை கைவிடும். நாம் இங்கே இருக்க போவதில்லை. நம்முடைய பொருட்கள் இருக்க போவதில்லை. நாம் ஆசை ஆசையாய் கட்டிய மாளிகைகள் இருக்க போவதில்லை. நாம் சேகரித்து வைத்திருக்கக்கூடிய புகைப்படங்கள் குப்பைக்கு போய்விடும் ஒரு நாள். நாம் நம்முடைய அறிவு வளர்ச்சிக்கு பயன்பட்ட ஆவணங்கள் என்று கருதி கொண்டிருக்கக்கூடிய அனைத்தும் நம்முடைய வாரிசுகளால் இந்த கிழவர் ஏன் இப்படி இதை தூக்கி வைத்து கொண்டாடினார் என்று தெரியவில்லை என்று அவற்றை எல்லாம் குப்பை கூடையிலே தூக்கி எறிந்து விடுவார்கள். அதற்காக ஆவணங்கள் வைத்துக் கொள்ளக்கூடாது என்பதல்ல. காலங்கள் மாற மாற மனிதனுடைய சுவையும் மாறிக்கொண்டே போகும். நாம் இருக்கக்கூடாதவர்களின் பட்டியலிலே சேர்க்கப்படுவோம். அப்படி ஒரு நாள் வருவதற்கு முன்னர் இந்த உலகத்தை நம்முடைய வாழ்வில் இருக்கக்கூடாதவைகளின் பட்டியலிலே சேர்த்து கொள்வது புத்திசாலிக்கு அழகு. அப்படியானால் உலகத்தை தவிர்த்து விட்டு நான் வாழச் சொல்லவில்லை, சந்திர மண்டலத்திலே போய் வாழச் சொல்லவில்லை, அதுவல்ல இந்த சொல்லின் நோக்கம். இந்த உலகத்துக்கு பின்னாலேயே ஓடிக்கொண்டிருப்பதிலே என்ன பலன்?
இரண்டாம் ஹலீஃபா உமர் அவர்களுடைய ஆட்சி காலம் உலகத்தினுடைய சரிபாதிக்கு அவர்கள் இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்த்தார்கள். பாலஸ்தீனத்துக்கு அவர்கள் வருகின்றார்கள். அப்போது பாலஸ்தீனம் என்பது ஷாம் என்கின்ற விரிந்து பரந்த ஒரு மாகாணத்தின் ஒரு பகுதி. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஜோர்டான், சிரியா, பாலஸ்தீனம் ஆகிய நாடுகள் ஒரே நாடுகளாக இருந்தன, ஒரு மாகாணமாக இருந்தது. அந்த பகுதிக்கு இஸ்லாமிய அரசின் தலைவர் ஹலீஃபா உமர் அவர்கள் வருகிறார்கள். சிரியா மாகாணத்தினுடைய கவர்னராக அபு உபைதா அவர்கள் இருக்கிறார்கள். அபு உபைதாவை சந்திக்க ஆட்சி தலைவர் ஹலீஃபா வருகின்றார்கள். வந்து என்ன நலமா என்று விசாரிக்கிறார்கள். நலம்தான். சரி வாருங்கள், உங்கள் இல்லத்துக்கு போவோம் என்று வந்தவர் ஹலீஃபா சொல்லுகிறார். உங்கள் இல்லத்துக்கு போவோம் என்று. அதற்கு கவர்னர் சொல்லுகிறார், என்னுடைய இல்லத்துக்கு வந்து நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? அழுவதை தவிர அங்கே நீங்கள் வேறு ஒன்றும் செய்ய முடியாது என்று சொன்னார்கள். அம்மா தஸ்னாபி பைத்தி இல்ல அந்த தபிக்கு அலைய, அழுவதை தவிர வேறு என்ன செய்ய முடியும் என்னுடைய இல்லத்துக்கு வந்தால் என்று கேட்டார்கள். இல்லை, வாருங்கள் போவோம் என்று அழைத்து கொண்டு போனார்கள். அவருடைய இல்லத்துக்கு போனால் அந்த வீடு காலியாக இருந்தது. நாலு சுவர்கள் இருந்தன. ஒரு ப ஒரு பாத்திரம் இருந்தது. இவைகள் மாத்திரம்தான். ஒரே ஒரு துணி இருந்தது. கேட்டார்கள் ஹலீஃபா, மற்ற ஜாமான்கள் எல்லாம் எங்கே வைத்திருக்கிறாய் என்று. கவர்னர் சொன்னார், என்ன பொருள்களை கேட்கிறீர்கள் என்று. என்னுடைய மொத்த பொருளுமே இவ்வளவுதான் என்று. இதை கேட்டவுடன், ஏற்கனவே அபுபைதா சொன்னார்கள் அல்லவா, என் வீட்டுக்கு வந்தால் நீங்கள் அழத்தான் செய்வீர்கள் என்று. ஹலீஃபா குலுங்கி குலுங்கி அழுதார். கையரத்தன துன்யா இல்லா அபா உபைதா. இந்த உலகத்திலே அதிகாரங்கள் கைவரப்பற்ற நேரத்தில் அதிகாரங்கள் எங்களையெல்லாம் மாற்றிவிட்டன. எங்கள் பண்புகளை, எங்கள் குணங்களை அதிகாரத்துக்கு வந்ததற்கு பிறகு நாங்கள் மாற்றிக்கொண்டோம். அபு உபைதாவை தவிர அவர் மாத்திரம் தன் கொள்கையிலே நிலைத்து நிற்கிறார் என்று ஹலீஃபா உமர் அவர்கள் சொன்னார்கள். அதன் பொருள் ஹலீஃபா மாறிவிட்டார் என்பதல்ல, மாறிவிட்டதாக அவர் நினைத்துக் கொள்ளுகிறார். ஆனால் அறியப்பட்ட உலகத்தின் அனைவரும் சாட்சி சொல்வார்கள், ஹலீஃபா உமரும் மாறவில்லை என்பது. மாறிவிட்டேன் என்று தன்னை சொல்லிக் கொண்டது அவர்கள் ஒரு பணிவோடு அப்படி சொன்னார்கள். பிறகு படைக்கலம் சேர்த்து வைக்கப்படுகின்ற இடத்துக்கு போனார்கள். வீட்டின் நிலை இப்படி, படைக்களத்தில் அவர் எப்படி இருக்கிறார் என்று பார்ப்பதற்கு போகிறார்கள். அங்கே கூடாரம் அடித்து எல்லோரும் தங்கியிருக்கிறார்கள். சிப்பாய்கள் ஒரு பக்க ஒரு பக்கத்தில், தளபதிகள் இன்னொரு பக்கத்தில் கூடாரம் அடித்து தங்கியிருக்கின்றார்கள்.
தளபதிகள் தளபதிகள் எதற்காக தனியே இருக்கிறார்கள் என்றால், வார் ஸ்ட்ராட்டஜி எனப்படுகின்ற யுத்த உபாயங்களை வகுப்பதற்காக வேண்டி தனியாக தங்கியிருக்கின்றார்கள். அப்போது ஹலீஃபா அல்லவா, மொத்த மாகாணங்களுக்கும் ஒத்த மாகாணங்களையும் ஒன்றிணைத்து ஆட்சி செலுத்துகின்ற ஹலீஃபா அல்லவா, அவரை தளபதிகள் தங்குமிடத்துக்கு அழைத்து கொண்டு போகிறார்கள். மதிய வேளை நெருங்குகிறது. உணவு சாப்பிடலாமே, எனக்கு பசிக்கிறது என்றார்கள் ஹலீஃபா. அபுபைதா ஒரு கேள்வி கேட்டார் பாருங்கள், உங்களுக்கு எந்த உணவு வேண்டும்? சிப்பாய்கள் சாப்பிடுகின்ற உணவு வேண்டுமா, தளபதிகள் சாப்பிடுகின்ற உணவு வேண்டுமா என்று கேட்டார்கள். என்ன, ரெண்டு வகை உணவா? சிப்பாய்களுக்கு ஒரு மாதிரி, தளபதிகளுக்கு இன்னொரு மாதிரி உணவா? இது என்ன பாரபட்சம், இது என்ன அக்கிரமம் இது? நான் சொல்லுகிறேன், முதலிலே நீங்கள் சிப்பாய்கள் சாப்பிடுகின்ற உணவை கொண்டு வாருங்கள் என்று கண்கள் சிவக்க சொன்னார் ஹலீஃபா. சிப்பாய்கள் சாப்பிடுகின்ற உணவு கொண்டு வரப்பட்டது. ஒரு சப்பாத்தி, அதிலே தொட்டுக்கொள்ள சுவையான பண்டங்கள் சில இருந்தன. அவற்றையெல்லாம் பார்த்துவிட்டு லேசாக அவற்றை சாப்பிட்டும் பார்த்தார்கள், சுவை எப்படி இருக்கிறது என்று. ரொம்ப அருமையான சுவையில் அந்த உணவு தயாரிக்கப்பட்டிருந்தது. சரி, நான் இவற்றை சாப்பிட்டு பார்த்து விட்டேன், நன்றாக இருக்கிறது, தளபதிகள் உண்ணுகின்ற உணவை கொண்டு வாருங்கள் என்றார்கள். ஹலீஃபா அவர்கள் ஒரு பெருத்த எதிர்பார்ப்போடு தளபதிகள் சாப்பிடுகின்ற உணவு ஒரு தட்டிலே வைக்கப்பட்டு மூடி கொண்டு வரப்பட்டது. அவற்றை திறந்து பார்த்தார்கள். காய்ந்த ஒரு ரொட்டி துண்டு, ஒரு பாத்திரத்திலே தண்ணீர் இருந்தது, அவ்வளவுதான். இது என்ன தண்ணீர் இருக்கிறது என்றார்கள். ஆமாம், இந்த காய்ந்த ரொட்டி துண்டை தண்ணீரிலே நீங்கள் முக்கி சாப்பிட்டுக் கொள்ள வேண்டும், இதுதான் தளபதிகள் உண்ணுகின்ற உணவு என்று சொன்னார்கள். அப்போதும் நெக்குருகி போய் நின்ற ஹலீஃபா சொன்னார்கள், இது மாதிரியான நீதியை கொண்டுதான் உலகத்தில் நிம்மதியை நாம் நிலவச் செய்ய முடியும் என்று சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த உலகம் ஏமாற்று உலகம், மத்தாவுல் குரூர். ஏமாற்றுகின்ற செல்வங்கள் தான் இந்த உலகம் முழுக்க நிறைந்திருக்கின்றன. அது என்ன ஏமாற்றுகிறது? இதை காட்டி, இதை பெரிதென காட்டி, கண்ணுக்கு பின்னால் மரணத்துக்கு பின்னர் வரப்போகின்ற அந்த உலகத்தில் இருக்கின்ற பெருஞ்செல்வத்தை நம்முடைய சிந்தனையிலே வரவிடாமல் மயக்கி, இதுவே நிரந்தரம் என்று நம்முடைய மூளையிலே செய்திகளை திணித்து, இதற்காகவே அடிதடிகளையும் சண்டைகளையும் பகைகளையும் பூசல்களையும் வளர்க்கிறது இந்த உலகம்.
இவற்றையெல்லாம் தூசண கருதி தள்ளிவிட்டு மரணத்துக்கு பின்னர் வருகின்ற வாழ்வில் கிடைக்கப் போகின்ற பெருஞ்செல்வத்துக்காக நாம் பெருந்தன்மையோடு இறைவனுக்கு பணிந்து உழைத்தால் வளமான ஒரு வாழ்க்கை நமக்கு காத்திருக்கிறது என்பதை மறக்கடிக்கிறது இந்த உலகம். அதுதான் இறைவன் சொல்லுகிற வார்த்தை, இந்த உலகம் ஏமாற்று உலகம், கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்று. நாம் கவனமாக இருப்போம். இறை வணக்கத்திலே திளைத்து மரணத்துக்கு பின்னர் வரும் வாழ்வில் கிடைக்கப் போகிற பெருஞ்செல்வத்துக்காக காத்திருப்போம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.